Hello friends, welcome to Nivisha சமையல். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு இனிப்பு குழி பணியாரம் ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை கரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இது பாகு பதம்லாம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு பாசி பருப்பு நல்லா ஊறிடுச்சு. 2 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கிற தண்ணியை ஒட்ட வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அது கூட 2 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு அது கூட நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணிக்கு பதில் வெள்ளை கரைசலை ஊற்றி மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு அரைக்கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாவை மாற்றிக்கலாம். அது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு மீதம் இருக்கிற வெள்ளை கரைசலையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவை நல்லா இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் ஒரு பணியாரக்கல் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் அது கூட நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இதில் பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் கம்மியாக ஊற்றி எடுத்துக்கோங்க. அடுப்பை மிதமான தீயில் வச்சுக்கோங்க. நம்ம ஃபுல்லாக வச்சோம்னா வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு கருகி போயிடும். அதனால் மிதமான தீயில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இப்போ ஊற்றி எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் பணியாரம் செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான பாசிப்பருப்பு பணியாரம் இப்போது ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த பாசிப்பருப்பு பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.